என்ன பண்ணுறது? இந்த கதவை ஓப்பன் பண்ண. ஆ, இந்த மீனை வம்பிழுப்போம், அது வந்து முட்டும், அதோட ஓப்பன் ஆயிரும். டாய், என்ன பார்த்தா வம்பிழுக்கிற? டாய், செரும மாடு நீ தான்டா. டாய், உன்னை விட மாட்டேன்டா. டாய், இனிமேல் என் பக்கம் வருவேன். எப்படியோ ஓப்பன் பண்ணி விட்டுச்சு. டாய், என்ன தாய் எந்த ஜெயில தப்பிக்க பாப்ப, உன்னை விட மாட்டேன்டா. டாய். ஐயோ பாவம், காது வலிக்குதா? தாத்தா இருக்காரு, ஓப்பன் பண்ணி விடலாமா?
பழண்டு, நான் உனக்கு பையன் மாதிரி.
என்னது, நீ எனக்கு பையன் மாதிரியா?
இல்லை இல்லை, நீ எனக்கு பன்னி மாதிரி.
என்னது, நான் உனக்கு பன்னி மாதிரியா? என்ன பார்த்தா பன்னி மாதிரியா தெரியுது? சொட்ட தலையா, மண்டையை உடச்சி போடுவேன் பார்த்துக்கோ.
பழண்டு அழுவண்டு, நீ ஒன்றும் பேச வேணாம், போய் தொலை.
ஐயோ, அந்த பக்கம் வழி இல்லையா?
பழண்டு அழுவண்டு,
மூடிட்டு போடா. டாய், என்ன அடிச்சு போட்டுட்டு ஓடிடலாம்னு நினைக்கிறியா? நான் கூட இவனை என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், அவனே அடிச்சு போட்டு ஓடிடுறியான்னு ஐடியா கொடுத்துட்டாங்க. எவ்வளோ அழகான மீன்கள்லாம் இருக்குது. நாள் ஃபுல்லாக அந்த மீன்களே பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆ, நாள் ஃபுல்லாக பார்க்க தான் வந்தியா இங்கே? இருடா, தீயை பற்ற வைப்போம். ஐயோ ஐயோ, நெருப்பு பிடிச்சிக்கிட்டாடா, என்னடா? ஏஹே, ஓடிட்டான் கிறுக்கேன். டிஸ்கால் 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 டிஸ்கால். தீய பத்த வச்சு எவனோ என்ன ஏமாத்திட்டாங்க. வரட்டும், எவனாவது சுட்டு போடுறேன். இவன் சரியான காண்டில் இருக்கானே, என்ன பண்ணுறது? நைஸாக போயிடுவான் கூட்டுறாண்டி மாதிரி. சார் பார்த்து சுடுங்க, மாண்டியில சுற்ற போறீங்க. எனக்கு தெரியும், பத்துட்டு போமா, உன் வேலையை மட்டும் பாரு. என்ன ஓவரா பேசுகிறான்? என்னங்கடா சுறா பிடிச்சி உள்ளக்க விட்ருக்கீங்க, என்ன பண்ணுறது? சரி, பேசாமல் சுறா பிடிப்போமா? வேண்டாம், பொத்திக்கிட்டு இந்த பலகையில போயிடுவோம். உடையாமல் இருந்தா சரி, உடஞ்சா சோலி முடிஞ்சு. நல்ல வேலை வந்தாச்சு. ஐயோ, என்னங்கடா இத்தனை முதல்ல கொண்டு விட்டுருக்கீங்க? இது என்ன ஜெயிலா இல்லை வேற எதுவுமாடா? டேய், என்ன பண்ணலாம்? சரி, நம்மளும் முதல்ல மாதிரியே வேஷத்தை போட்டு போயிடுவோம். ஆமா, இங்க ஒருத்தன் வேஷம் போட்டு போறான் பாருங்க. ஐயோ, சின்ன முதல்ல காட்டி கொடுத்துரும் போலயே. நம்ம விறுவிறும் போவோம். டாய், எங்க கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. அந்த சின்ன குழந்தை முதல்ல சொல்லி கொடுத்துருச்சு. ஆட பேதில போவான், சொல்லி கொடுத்துட்டியால. இன்னைக்கு எப்படி போறது? விறு விறுன்னு ஓட்டிட வேண்டியதான். ஓடுங்கடா என்னை சுத்தி நான் ஐயனாரு வேட்ட. அட பாவிகளா, என்னையே ஏமாத்த பாக்குறீங்களா? ஜன்னல்ல பாருங்க கரை தெரியுது அப்படின்னு போவோம். ஆனால் மேலே பாருங்க ஒரே தண்ணியா இருக்கு. இந்த டோர் தான் சரி. ஹே ஹே.
ராஜா ஏ ராஜாவின் பார்வை என்று பூச்சா. ஏய்
ராஜாவா? போலீஸ் வேலைக்கு வந்துக்கிட்டு ராஜா பூஜான்னு பாட்டா பாடுற. இப்போ பாடுறா, பைப்பு ஓப்பன் பண்ணி விட்றேன்.
ராஜாவின் பார்வை.
போலீஸாக இருந்துக்கிட்டு போலீஸ் வேலையை மட்டும் பார்க்க மாட்டேங்காங்க. அடுத்த பிரச்சனையா இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது? விறு விறுன்னு ஓடிடுவோமா, இல்லை இந்த பழைய குடி போயிடுவோமா? சரி பேசாமல் ஓடிடுவோம். இன்னும் விழுகலையில. யா வீரா வீரா எம்மாடி செஸ்ட்டு மிஸ்ட்டு மாட்டினா மட்டனு தான். ஐயா ஐயா எவன்டா கதவை பூட்டினது? அடே தண்ணி நிறையுதுடா, திறந்து இருங்கடா. டேய் என்ன பண்ணுறது? மேந்துருவோமா? இல்லை மேலே தர இருக்கு, பேசாம அடைச்சிருவான். நம்ம பலத்தை வச்சு மூடியை வச்சு அடைச்சிருவான். சாலி முடிஞ்சு.
இதெல்லாம் செட் ஆகாதுப்பா. நம்ம நம்ம லைட்டை வைப்போம். எப்படி
இந்த பேப்பரை எங்கே வைக்கிறது? ஆஹா இங்கே செட் ஆகலப்பா. ஒருவேளை அங்கே தான் இருக்குமோ? அங்கே போய் அப்பா. என்னங்கடா அது இங்கேயும் செட் ஆக மாட்டேங்குது. அப்போ இது எங்கே தான்டா வைக்கிறது? அதை தூக்கி குப்பை தொட்டியில் போடுறா. வெண்ண கையில் வச்சுக்கிட்டு எங்கே வைக்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க. இந்த கல்லை விட்டு எறியுவான். குப்பை தொட்டிக்குள்ளே போய் உழுகுடா பார்ப்போம். நம்ம இந்த கேப்பில் ஓடிடுவோம் விறு விறுன்னு.
இது என்ன ஒரே காற்றா வந்துக்கிட்டு இருக்கு. சரி நம்மக்கிட்ட இருக்க டேப்பை வச்சு ஒட்டிடுவோமா? ஆ அதான் சரியா இருக்கும். டேப்பை வச்சு ஒட்டிடுவோம். ஆ கிச்சு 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 கிச்சோய். அவ்வளோதாங்க ஒட்டிக்கிச்சு. ஐயோ இது என்னடா? இது என்ன ஜெயிலா இல்லை வேறு எதுவுமாடா? தண்ணியை விட்றீங்க, சுறா விட்றீங்க, நண்டு விட்றீங்க, அப்படி இப்படின்னு விட்றீங்களாடா டேய். இந்த கப்பு கூடி அப்படியே மேலே போவான். அதாவது வாலிப்பா, கப்பு கிடையாது. நைஸ் நைஸாக போவான். கிறுக்கு பொறுக்கு கிறுக்கு பொறுக்குன்னு சவுண்டு வேற விடுது. என்ன தைரியம் தான் எங்களை ஏமாத்திட்டு.
அப்படியா? இப்போ பாரு, டிமிக் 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 டிமிக்.
என்னது? என்னங்கடா முதல்லலாம் சீல்டு வச்சிருக்கு. என்ன பண்ணுறது? பேசாமல் சண்டை ஓட்டுற வேண்டியதான். நானா நீ நான் பாத்ரூம்டா டேய். டிஸ்கோ டஸ்கோ டிஸ்கோ டேய். யாருக்கிட்ட? ஏ ஹே ஹே முதலே அடிச்சு போட்டாச்சு. ஐயோ என்னங்கடா வந்துருச்சு. இந்தா கண்ணில் கண்ணாடி கூலிங் கிளாஸ் போட்டுக்கோ. இப்போ நான் தான் கண்ணு தெரியாமல் இருக்கும். போட்டு விட்டுற வேண்டியதான். ஓடு.
ஐ கண்ணாடி நம்ம எவ்வளோ அழகா இருக்கான்னு மூஞ்சி ஃபோட்டோவில் பார்ப்போம். ஐ கண்ணாடியில் எவ்வளோ அழகா இருக்கோம். என் கண்ணே பற்றம் பள்ளியே.
எம்மாடி அந்த எருமை மாடு முதல்ல இருந்து தப்பிச்சாச்சா. டாய் நீ தானே என்ன ஃபஸ்ட்டு இதில் வம்புழுத்தது. இப்போ பாடுற எப்படி போடுறேன்னு பார்ப்பான்.
அப்படியா? அப்போ பாரு, கரெக்டாக மூக்குலையே போடு
போடு. அடா டாய் அடுத்த தடவை வருவான்டா டாய்.
நீ அடுத்த தடவை வரும்போது இங்கே இருந்தா தானே.
அவ்வளோதான் பூட்டியாச்சு. இப்போ எப்படி போவேன்?
என்ன தைரியம் தான் இப்படி பண்ணுவேன். இப்போ பாருடா, கத்தியை விட்டு எறிகிறேன். கரெக்டாக அந்த மொட்டையிலே விடணும். ஹாய் அம்மா டி, என்னடா குறி மிஸ் ஆயிட்டு? எப்படி குறி மிஸ் ஆகலை?
டாய், நீதாடா என்ன அடிச்சு போட்டது. ஒழுங்கு மரியாதை என்னை திறந்து விட்டுரு.
திறந்தெல்லாம் விட முடியாது. இல்லைன்னா சிக்கன் கொடுக்குறேன், இந்தா சாப்பிடு. ரொம்ப பசியில் இருக்க போல. இந்த வச்சுக்கோ. இந்த வா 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 வா. கொண்டா, அதையா திண்டு தொலைகிறேன். சரி, நல்லா தான் இருக்கு. போயிட்டு வா, போயிட்டு வா. லைக்கு லைக்கு வரட்டா, திருப்பி வந்துடாத.
என்னங்கடா இங்கே ஒரு லிஃப்ட் இருக்கு, மேலே அமுக்குவோம். என்ன ஓப்பன் ஆகுது? அப்போ மேலே போயிடலாம். ஏ இன்னைக்கு தப்பிச்சிருவோம். மூணாம் நம்பர் அமுக்குவோம், அதான் சரியா இருக்கும். ஏன்னா கடைசி தான் மண்ணாக இருக்கும், அதுக்கு மேலெல்லாம் வானத்துக்குலாம் போகாதுப்பா. அமுக்குவோம். ஒரு வழியாக கரைக்கு வந்தாச்சு. தண்ணிக்குள்ளே போய் ஜெயில வச்சிருக்காங்க. எப்பா
நான் அடிச்சா தூங்க மாட்டேன், மீன் பிடிச்சா தூங்க மாட்டேன், வீடு போயிட்டா மாட்டேன்.
இவங்கிட்ட மாட்டினா பேசி பேசியே கொண்டுருவான் போலயே. இவன் அவள
தாத்தா இருக்காரு, ஓப்பன் பண்ணி விடலாமா?
பரண்டு, நான் உனக்கு பையன் மாறு.
என்னது, நீ எனக்கு பையன் மாதிரியா? இவங்கிட்ட மாட்டினா பேசி பேசியே கொண்டுருவான்.
இன்னைக்கு காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சு விட்டு மீன் பிடிக்க போனேன். ஆனால் ஒரு மீன் கிடைக்கல. என்ன பண்ணுறேன் புரியலை. அதுக்கு மேலே பாட்டு எனக்கு ஒன்றுமே தெரியலை. இவன் சொன்னதை பார்த்தீங்களா? ஒரு மீன் கிடைக்கல, மீன் பிடிச்சி கொடுப்பான். வா வா, உன்னை ஏற்றிட்டு போடுறான்.
தாத்தா நம்ம வழி கொண்டாரு.
யாரு இவன், யாரு இவன் போட்ட ஓட்டு வரான்னு.
நான் தான்டா வெண்ணகளா, ஜெயில தப்பிச்ச ஓட பாக்குறியா? உங்களை புடிச்சு கொண்டு போவேன்டா.
ஐயய்யா, இவனா ஓவரா பேசுறான். அப்ப பாருங்க, இந்த மீனை பிடிச்சி ஓடும்.
அடாடா, ஓட்டையாடுறாடா.
போ, ஏற முடியல. டாய், இவ்வளோ தூரம் ஏற்றிட்டு வந்திருக்கேன், ஒரு மீன் மட்டும் தருவியா? வேணாண்டா.
இந்தாங்க, உங்களுக்காண்டி ஒரு பொண்ணையே கொடுத்துட்டேன்.
ஐயோ, அழகான பொண்ணு.
வாங்க தாத்தா, வீட்டுக்கு போகலாம்.
தாக அடிக்குது, இப்போ என்ன பண்ணுறது? தண்ணியே காணோம். அட குருட்டு மூதேவி, கீழே அவ்வளோ தண்ணி இருக்குல்ல, எடுத்து குளிக்க வேண்டியதானே.
கிறுக்காடா நீனு, அது உப்பு தண்ணிடா.
ஓ அப்படியா, சரி சரி.
நம்ம நம்ம காட்டுவாசி மந்திரத்தை போடுவோம். சிங்கா அல்லாலா ஊ ஊ, சிங்கா அல்லாலா ஊ ஊ. ஏ மழை வந்துருச்சு. He he, இனி தாகம் தீர்ந்துரும்.
ஐயையோ குளிருதே. நம்ம இந்த கிளாக்ல டைம் மாற்றி வச்சிருவோம். நிலா ஓடிரும் பகலாயிட்டுன்னு. ஏ ஒர்க் அவுட் ஆயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து அப்படியே வேடிக்கை பார்ப்போம். ஐயையோ சுறாவா, இப்போ என்ன பண்றது?
டேய், நீ தானே என் நண்பனை தொல்லை பண்ண.
இருடா, சாஸ்க கழட்டி தூக்கி போடுறேன், என்ன பண்றீங்கன்னு பார்ப்போம். கே கேவலமா அர்த்தம் போடு. யாருக்கிட்ட? ஐயையோ ஓவரா மழையை கூப்பிட்டுட்டோம் போலயே, இடி இடிச்சிருச்சு, மந்திரம் ஓவர் ஆயிட்டு போல. இனிமேல் இதை சரி பண்ண வாய்ப்பே இல்லை. அதனால இந்த பஞ்சு மாதிரி இருக்க மறந்து போயிடுவான். எப்பா முடியலப்பா சாமி, கண்ணு மூடிக்கிட்டு அப்படியே போவோம். என்ன என்னமோ தட்டுப்படுது. ஏ கரைக்கு வந்துட்டான். ஹே ஹே ஒரு வழியா தப்பிச்சாச்சு. இவ்வளோ நேரம் பார்த்த அனைவருக்கும் நன்றி. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனே உடனே உங்கள்கிட்ட வந்து சேரும். அப்படியே மறக்காம அந்த லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்த வீடியோலையும் சந்திப்போம். டாட்டா பாய்.